திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். சைவத்தின் மேல் சமயம் வேறில்லை, அதில் சார்ந்த சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் உயிர்த்துணையே.
சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறவர் 12ஆம் திருமுறையாக சேக்கிழ எம்பெருமான் அருளி செய்த 26 சண்டேசுர நாயனார் புராணம்.
12ஆம் திருமுறை
இவருடைய வரலாறு கொஞ்சம் நீண்ட வரலாறு. ஆகையினால பாடல்களை 60 பாடல் கொடுத்துருக்காரு.
60 பாட்டு.
நாம் அதில் முக்கால்வாசியாவது பாடணும். அனைவரும் அவசியம் கேளுங்க. இதெல்லாம் கேட்கறது பெரும் பாக்கியம், புண்ணியம். நிறைய பேர் பார்க்கவே மாட்டீங்க. ரொம்ப வருத்தமாக இருக்குது.
நாயனார் சண்டேஸ்வர நாயனார்.
உங்களுக்கெல்லாம் போய் சேரணுன்றதுனால தான் இந்த பணியே செய்கிறேன். இதையெல்லாம் கேட்டு சிவபெருமானுடைய திருவருளை பெறுங்க. இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, 63 நாயன்மார்கள் வரலாறு, 12 திருமுறைகள், இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து குறை காண வேணாம். திருச்சிற்றம்பலம். 12ஆம் திருமுறை 26 சண்டேசுர நாயனார் புராணம். சென்னி அபயன் குலோத்துங்க சோழன் தில்லை திரு எல்லை பொன்னிமயம் ஆக்கிய வளவர் போர் ஏறு என்றும் புவி காக்கும் மன்னர் பெருமான். சென்னி அபயன் குலோத்துங்க சோழன் தில்லை திரு எல்லை பொன்னின் மயம் ஆக்கிய வளவர் போர் ஏறு என்றும் புவி காக்கும் மன்னர் பெருமான் அனபாயன் வரும் தோள் மரபின் முடிசூட்டும் தன்மை நிலவு 15 ஒன்றாய் நீடும் தகைத்து அவ்வூர்.
அனபாயன்
பண்ணின் பயனாம் நல் இசையும் பாலின் பயனாம் இன்சுவையும் கண்ணின் பயனாம் பெருகு ஒளியும் கருத்தின் பயனாம் எழுத்து ஐந்தும் விண்ணின் பயனாம் பொழி மழையும் வேத பயனாம் சைவமும் மண்ணின் பயனாம் அப்பதியின் வளத்தின் பெருமை வரம்பு உடைத்தோர் இந்த பாடலுடைய பயன், பாலினுடைய பயன், அது பாலோட பயன் என்ன? சுவை கொடுக்கறது. கண்ணினோட பயன் என்ன? நம்ம நல்ல ஒளி நல்ல பெருகி கொடுக்கறது.
பெருகும் ஒளி
கருத்தின் பயனாம் எழுத்து, 5 எழுத்து ஓம் நமச்சிவாயம்னு சொல்கிறது, நமச்சிவாய மந்திரம்.
விண்ணின் பயணம்
விண்ணின் பயனாம் பொழியும் மழை, மழை நல்லபடியாக பெய்யணும்.
பொழியும் மழையும்
வேத பயனாம் சைவம் தழைத்தோங்க. மண்ணின் பயனாம் அப்பதியின் வளத்தின் பெருமை வரம்பு உடைத்து அப்படின்னு அருமையான சேக்கிழார் சொல்லியிருக்காரு.
பதியை வளர்த்தின் பெருமை
பெருமை பிறங்கும் அப்பதியின் மறையோர் தம்முள் பெருமனை வாழ்தருமம் நிலவு காசிப கோத்திரத் தலைமை சால் மரபில் அருமை மணியும் அளித்ததுவே நஞ்சும் அளிக்கும் அரவு போல் இருமை வினைக்கும் ஒரு வடிவு ஆம் எச்சதத்தன் உளானான்.
பெருமை பிறக்கும் பதியின் கோத்திரத்தில் அவை கனியும் அளித்ததுவே நஞ்சும் அளிக்கும் அறவும் போல் இருமை வினைக்கும் ஒரு வடிவு ஆம் எச்சத்த தத்தன்
அந்த அவ்வளோ பெருமை வாய்ந்த காசிப கோத்திரத்தில் தலைமை சால் மரபில் அருமை மணியா அப்படியெல்லாம் பிறந்து வளர்ந்த அந்த கோத்திரத்தில்
இந்த பிறந்த தலைமை அந்த
நஞ்சு மாதிரி வந்து பிறந்து இருக்காரு எச்சதத்தன்றவர். இவர் தான் சண்டிகேஸ்வரருடைய அப்பா.
தந்தை
மற்றையோன் மற்றை மறையோன் திருமனைவி வாய்ந்த மரபின் வந்து உதித்தால் சுற்றம் விரும்பும் இல்வாழ்க்கை தொழிலால் உலகில் துணை புதல்வர் பெற்று விளங்கும் தவம் செய்தால் பெரும் பேறு எல்லை பயன் பெறுவாள் பற்றை எரியும் பற்று வரச் சார்பாய் உள்ள பவித்திரையாம்.
துணை வெற்றி விளங்கும் தவம் செய்தார் பேரு எல்லை பயன் பெறுவார் பற்ற எரியும் பற்று வர சார்பாய்
அம்மா பவித்திரை சண்டிகேஸ்வரருடைய அப்பா அம்மாவை அறிமுகப்படுத்துகிறாரு.
பௌத்த
நன்றி புரியும் அவர் தம்பால் நன்மை மறையின் துறை விளங்க என்றும் மறையோர் குலம் பெருக ஏழு புவனங்களும் உய்ய மன்றில் நடம் செய்பவர் சைவ வாய் வளர மாதவத்தோர் வென்றி விளங்க வந்து உதயம் செய்தார் விசார சருமனார்.
தன்மை துறையில் துறை என்று மறையோ நலம் செய்வார் சைவை வளர மாதவத்தோ விளங்க வந்து உதயம் செய்கிற
நம்ம சண்டிகேஸ்வரருடைய பேர் விசார சருமனார்.
என்று வந்து பிறக்கிறார்.
இவங்களுக்கு குழந்த நடராஜ பெருமானுடைய சிவபெருமானுடைய திருவருளால் விசார சருமனார் பிறக்கிறாரு.
பேர் அருளார் பிறக்கிறார்.
5 வருடம் அவர்க்கு அணைய அங்கம் ஆறும் உடம் நிறைந்த சந்தமறைகள் உட்பட முன் தலைவர் மொழிந்த ஆகமங்கள் முந்தை அறிவின் தொடர்ச்சியினால் முகைக்கு மலரின் வாசம் போல் சிந்தை மலர உடன் மலரும் செவ்வி உணர்வு சிறந்ததால் நடமே புரியும் சேவடியார் நம்மை உடையார் எனும் மெய்மை உடனே தோன்றும் உணர்வின் கண் ஒழியாது ஊறும் வழி அன்பின் கடனே இயல்பாய் முயற்றிவர் காதல் மேல் மேல் எழும் கருத்தின் திடம் நேர் நிற்கும் செம்மலரால் திகழும் நாளின் ஆங்கு ஓர் நாள்
ஆறுடம் நிறைந்த 5 வருஷம் ஆயிடுச்சு. அறிவின் தொடர்ச்சியினால் தோன்றும் உணர்வின் கண் மொழியாது அன்பின் கடனே முயன்று கருத்தின் ஓது
ஓது கிடையின் உடன் போவார் ஊர் அந் நிறையின் உடம் புக்கு
ஊர் ஆண் நிறையன் உடன் புக்க போது மற்றும்
போது மற்று அங்கு ஓர் புனிற்றா போற்றும் அவன்மேல் மறுப்பு ஒச்ச யாதும் ஒன்றும் கூசாதே எடுத்த கோல் கொண்டு அவன் புடைப்ப மீது சென்று மிகும் புரிவாள் வெகுண்டு விலக்கி மெய் உணர்ந்து.
ஒச்ச யாது ஒன்றும் கூசாதே எடுத்த கோல் கொண்டு அவன் புடைப்ப மீது சென்று பதிவால் வெகுண்டு விளங்கி மெய் உணர்ந்து.
விசார சருமனார் தன்னுடைய வயசுக்கு மீறின எல்லா அறிவு திறமையெல்லாம் பெற்றிருக்காரு.
விசாரச்சாரும அறிவு அந்தனரெல்லாம் பொறாமப்படுறாங்க. சின்ன வயசுலேயே
நல்ல வேதங்கள்லாம் நல்லா படித்து நல்ல அறிவுத்திறனோடு இருக்கிறாரு.
நல்லா படிக்கணும், அறிவு திறன். அது பூணூல் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க.
அவருக்கு 7 வயசில் பூணூல் கல்யாணம் பண்ணுறாங்க. பண்ணி முடித்த உடனே இவர் யோசிக்கிறார், சிவபெருமானை நினைக்கணும், சிவபெருமானையே பாடணும் ஆடணும்னு. அப்படி விளையாட்டாகவே சிவபெருமான் மேலேயே அன்பார். குச்சிங்கெல்லாம் ஆலங்குச்சி அரசங்குச்சி அதெல்லாம் பொறிக்கின்னு வரத்துக்காக போகிறார். போயிருக்கும்போது அங்கே மாடு மேய்ச்சிக்கிட்டு இருக்கார் இடையர்.
இடையர்
அவர் என்ன பண்ணுறாரு, அந்த மாடு அவரை முட்டை வர மாதிரி இருக்கு.
மாடு அவரை முட்டிட்டு
அவர் என்ன பண்ணுறாரு, கொம்பால் மாட்டை அடிச்சிடுறாரு. மாட்டை அடித்த உடனே இவருக்கு கோபம் வந்துடுது.
என்ன கோவத்தை அடைக்கிறார்.
விசார சருமனார் போய், இந்த மாடு போய் இப்படி அடிக்கிறியப்பா, இந்த வாயில்லா ஜீவனை மாதிரி பண்ணலாமா, இனிமே நீ மாட்டை அடிக்காத அப்படின்னு சொல்லிட்டு
அது பஞ்சகவியம் கொடுக்குது, அமுதம் கொடுக்குது.
அது பால் நெய் தயிர் சாணம் கோமியம் அப்படின்னு சொல்லி எல்லாமே கொடுக்குது. இதை போய் அடிக்கிறியப்பா, பஞ்ச கவ்யத்தையும் உருவாக்குது, இதை நீ அடிக்கிறிய செய்யலாமா?
இந்த சாணத்தில் வந்து
ஆய சிறப்பினால் பெற்ற அன்றே மன்றுள் நடம் புரியும் நாயனார்க்கு வளம் மதியும் நதியும் நகுவெண்தலை தொடையும் மேய வேணி திருமுடிமேல் விரும்பி ஆடி அருளுதற்கு தூய திருமஞ்சனம் ஐந்தும் அளிக்கும் உரிமை சுரபிகள் தாம் அப்படின்னு சொல்லி அந்த சாணத்தை எரிச்சா திருநீர் அந்த பஞ்ச கவ்யங்களையும் கொடுக்குது.
திருநீர்
இதெல்லாம் பால் தயிர் இதெல்லாம் இருக்குது. இந்த மாதிரி அடிக்கிறேன்னு அவருக்கு நல்ல புத்தியை சொன்ன உடனே அவர் யானே இனி இந்நிறை மேய்ப்பன் என்றார். அஞ்சு இடை மகனும் தானோர் இறைஞ்சி விட்டு அகன்றான். தாமும் மறையோர் இசைவினால் ஆனே நெருங்கும் பேராயம் அளிப்பாராகி
ஆகிய பைங்குழல் இறை காக்க வந்தார் தெய்வமறை சிறுவர்.
பைங்கூழ்க்கு வானேன் என்ன நிறை காக்க வந்தார் தெய்வ மறை சிறுவர்.
இவரே மாடு மேய்ச்சிங்களா?
நீ கொடுப்பா, நானே மாடை மேய்க்கிறேன், இனிமேல் நீ அடிக்காத மாட்டெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குச்சை வாங்கிக்கிறாரு.
இவரு
அந்த இடையன் என்ன இப்படிலாம் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு கொம்பு கொடுத்துட்டு போயிடுறாரு.
இவரும் தலப்பா கட்டின்னு கோமணம் கட்டின்னு
இவர் மறுநாள் கோவணங்கோணமெல்லாம் கட்டிக்கின்னு கோலும் கயிறும் கொண்டு குழை குடுமி அலைய குளவு மான் தோலும் நூலும் சிறு மார்பில் துவள அரை கோவணம் சுடர பாலும் பயனும் பெருக வரும் பசுக்கள் மேய்க்கும் பான்மையினால் சாலும் புல்லின் அவை வேண்டும் தனையின் மிசையும் தலை சென்று.
அது பசங்களுக்கு கிருஷ்ணாச்சு
அழகா மேக்கப் பண்ணி வந்துட்டார். ஒரு கொம்பு எடுத்துக்கினாரு, கோமணம் கட்டிக்கினாரு, எல்லாம் பண்ணிக்கினாரு.
தலப்பா கட்டிக்கினாரு.
அந்த பசுக்களை மேய்க்க போனால் பசுக்களுக்கு சந்தோஷமாகுது இவர் போய் மேய்க்க. பதவு காலங்களில் மேய்க்கும் பறித்தும் அழித்தும் பரிவு அகற்றி இதம் உன் துறையுள் நற்றண்ணீர் ஊட்டி அச்சம் எதிர் நீக்கி அதர் நல்லன முன்செல நிழல் அமர்வித்து அமுது மதுரப்பால் உதவும் பொழுது பிழையாமல் உடையோர் இல்லம்தோறும் உய்ந்தார்.
அமுதம் மதுர
அந்தந்த மாடு யார் யார் வீட்டுக்கு அனுப்பணுமோ அதெல்லாம் தினம் அதுங்களுக்கு அந்த பயமே இல்லை. மாட்டுக்காரன் அடிச்சிடுவான் நம்மளை, மாடு மேய்க்கிறவன் அடிப்பான் கொள்ளுவான்ற அந்த பயத்தை நீக்கி அதுங்களை நிழலில் இளப்பாறை வச்சு அதுங்களுக்கு அழகாக தண்ணி காமிச்சு யார் யார் வீட்டுக்கு அனுப்பணுமோ அனுப்பி விடுறாரு.
மாடு புல்லு கொடுத்து
இந்த மாதிரி அவர் தினம் மாடு மேய்க்கிறதும் சமத்து குச்சிங்கெல்லாம் பொறுக்கி எடுத்துன்னு போய் கொடுக்குறதும் இந்த மாதிரி செய்துக்கின்னு யாகத்துக்கு அந்த வேலைங்களும் பண்ணிக்கின்னு இருக்காரு.
இவர் வேலையும் செய்யிட்டாரு. யாகத்துக்கு அந்த வேலையும் செய்யறாரு. இந்த இவருக்கு
ஆய நிறையின் குளம் எல்லாம் அழகின் விளங்கி மிக புல்க பல்கி மேய இனிய புல் உணவும் விரும்பும் புனலும் ஆர்த்தலினால் ஏய மனங்கொள் பெருமகிழ்ச்சி எய்தி இரவும் நண்பகலும் தூய தீம்பால் மடி பெருகி சொரிய முளைகள் சுரந்தனவாள்.
சுதந்திரம் நல்லா அந்த மாடு பசுங்கெல்லாம்
அந்த மாடுகள்லாம் அப்படியே நல்லா செழித்து கொழுத்து போச்சு.
போயிடுச்சு. பால் தனியாக
பால் கறக்காமையே அப்படியே சுரக்குது.
இவரை பார்த்ததும் அந்த அவருக்கு
அப்படி ஒரு நல்ல அருமையாக மாடுங்களை பராமரிக்கிறார்.
அதில் சவர்சனை வராங்க.
எல்லா மாட்டுக்காரங்களும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. எப்பா முன்ன விட எங்களுக்கு பால் நிறைய கிடைக்குது அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க.
பால் நிறைய தான் கொடுக்குது.
தம்மை அணைந்த ஆண்முளைப்பால் தாமே பொழிய கண்டு வந்து செம்மை நெறியே உருமணத்தில் திருமஞ்சனமாம் குறிப்புணர்ந்தே எம்மையுடைய வள்ளலார் எய்த நினைந்து தெளிந்து அதனில் மெய்மை சிவனார் பூசணையை விரும்பும் வேட்கை விரைந்து எழலும். அங்கண் முன்னை அர்ச்சனையின் அளவின் தொடர்ச்சி விளையாட்டா பொங்கும் அன்பால் மண்ணிற் மணற் புலின குறையில் ஆத்தியின் கீழ் செங்கன் விடையார் திருமேனி மணலால் ஆக்கி சிவாலயமும் துங்க நீடு கோபுரம் சுற்றாலயமும் வகுத்து அமைத்தார்.
ஆக்கி வகுத்து அமைத்தார்.
இந்த பால் மாடு பால் கறக்கிறது இதெல்லாம் மேய்க்கிறது இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு இவர் விளையாடுறார். நல்ல மணலில் கோபுரம் கட்டி அது சிவபெருமானுடைய கோயில் மாதிரி அமைச்சு கோபுரமெல்லாம் பண்ணி அதுக்கு அங்கே இருக்கிற அத்தி மரத்தில் இருக்கிற பூவெல்லாம் எடுத்து சாத்தி அங்கே இருக்கிற புல் செடி கொடி எல்லாத்தையும் வச்சு அருமையாக பூஜை பண்ணுறாரு.
அந்த மாடு ஒரு மாடை பிடிச்சி ஒரு காம்பு
பூஜை கொண்டு மடுத்த குடநிறைய கொணர்ந்த விரும்பும் கொள்கையினால் அண்டர் பெருமான் வெண்மணல் ஆலயத்துள் அவை முன் தாபித்து வண்டு மருவும் திருப்பள்ளி தாமம் கொண்டு வரன் முறையே பண்டை பரிவால் அரிச்சித்து பாலின் திருமஞ்சனம் ஆட்டி மீளா மீளா இவ்வண்ணம் வெண் பால் சொறி மஞ்சனம் ஆட்ட ஆல உடையார் தம்முடைய அன்பர் அன்பின் பால் உளதாய் மூல அமர்ந்த நயப்பாடு முதிர்ந்த பற்று முற்ற சூழ் கோலம் அதனில் உள் நிறைந்து குறித்த பூசை கொள்கின்றார்.
பாலில் திருமஞ்சனம் ஆட்டினார். பால் சூரிய மஞ்சனம் ஆளாக பூசை கொள்கிறார்.
அந்த பாலெல்லாம் மாடுங்க தன்னாலேயே கறக்குது இல்லையா, அது வந்து அப்படியே மாட்டுக்கு அந்த பாலை பிடிச்சி அபிஷேகம் பண்ணுறாரு.
அதை குடத்துல பிடிச்சி பண்ணுறாரு.
மண்ணில் இருக்கிற மண்ணில் செய்த லிங்கத்துக்கு இவர் அபிஷேகம் பண்ணுறாரு. இந்த பாலை அப்படியே பிடிச்சி பிடிச்சி தினம் ஊற்றுறாரு.
டெய்லி அது போல் செய்துங்கிறாரு.
இந்த வேலையை தினம் மண்ணில் லிங்கம் பண்ணுறதும் மாடுங்க பாட்டுக்கு மேய்ஞ்சின்னு இருக்கும். அந்த நேரம் இவர் அத்தி மரத்து நிழலில் மண்ணில் லிங்கம் பண்ணுறதும் அதுக்கு பூவெல்லாம் சூடுறதும் பாலையை கொண்டு அபிஷேகம் பண்ணுறதும் இதை தினம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு.
மாடு தானாக பால் சுரக்கும்.
இதை பண்ணிக்கிட்டு இருக்கும்போது இப்படியே பல நாளும் சிறந்த பூசை செய்வதற்கு முயல்வுற்று அதுவே திருவிளையாட்டாக முன்னுள் அணிமார்பர் இயல்பில் புரியும் மற்ற இதனை கண்டித்து திறத்தை அறியாத அயல் மற்ற ஒருவன் அப்பதியில் அந்தனர்க்கு அறிவித்தான்.
முன்னோர் அணிவார் மற்ற ஒருவன் அந்தணர்களுக்கு அறிவித்தான். அந்த பகுதியில் பார்த்தார்.
எப்பா உன் புள்ள இந்த மாதிரி வேலை பண்ணுறான், பாலெல்லாம்
பாலை வேஸ்டாக மண்ணில் போட்டுறான்.
வீண் பண்ணுறான் அப்படின்னு சொல்லி இந்த பூஜை நடக்கிறத பார்த்துட்டு போய் ஒன்றும் பாதியமாக அவங்க அப்பா கிட்ட சொல்லிடுறான். சொல்லிட்டு அச்சொல் கேட்ட அருமறையோர் ஆயன் அறியான் என்று அவற்றின் இச்சை வழியே யான் மேய்ப்பேன் என்று எம் பசுக்கள் தமை கறந்து பொச்சம் ஒழுகு மாணவகன் பொல்லாங்கு உரைக்க அவன் தாதை எச்சதத்தன் தனை ஆழைமின் என்றார்.
41 தன்னை அழைமீன் அவளை கூப்பிடு.
அவையில் இருந்தார்கள்.
அவையில் கூட்டம் கூப்பிட்டாங்க.
என்கிட்ட இருந்து மாட்டை வாங்கினா நான் மேய்க்கிறேன்னு சொல்லிட்டு இப்போ உன் பிள்ளை என்ன பண்ணுறான் பாரு அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து சொன்ன உடனே பஞ்சாயத்து கூட்டுறாங்க.
பொது கூட்டம் சபையை கூப்பிட்டாங்க.
பஞ்சாயத்து கூட்டி எல்லாம் எச்சதத்தனை கூப்பிடுங்க, அவங்க அப்பாவை கூப்பிட்டு எல்லாரும் பேசுகிறாங்க.
கூப்பிட்டு தத்தனை கூப்பிட்டு
எல்லாரும் கூப்பிட்டு அவங்க அப்பாவை கண்டிக்கிறாங்க. உன் பிள்ளை என்ன பண்ணுறான்னு போய் பாரு, இந்த மாதிரி பாலெல்லாம் வீணடிக்கிறானா அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன உடனே அவர் அங்கேருந்து வராரு. அந்தன் மறையோர் ஆகுதிக்கு கறக்கும் பசுக்களான எல்லாம் சிந்தை மகிழ்ந்து பரிவினால் திரள கொடுப்போய் மேய்ப்பான் போல் கந்தம் மலி பூம் புனல் மன்னி மணலில் கறந்து பால் உகுத்து வந்த பரிசே செய்கிறான் என்றான் என்று வாய்மொழிந்தார்.
என்று வாய்மொழி
அவர் புள்ள இந்த மாதிரிலாம் செய்கிறான்றத சொல்ல கேட்ட உடனே, என் புள்ள என்ன பண்ணுறான்னு எனக்கு தெரியாது, இப்போ தான் நீங்கள் சொன்னீங்க, நான் கேட்டு நான் போய் என்னன்னு பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களாண்ட மன்னிப்பு கேட்டுக்கின்னு வராரு.
சொல்கிறாங்க. அந்த ஊர் அண்ணன் எனக்கு சொல்கிறாங்க. அது வந்து
சென்ற மறையோன் திருமகனார் சிறந்த ஊர் ஆண் நிறை கொடுபோய் மன்றல் மருவும் புறவின் கண் மேய்ப்பார் மன்னி மணற்குறையில் அன்று திரளக் கொடு சென்று அதனை அறிந்த மறைந்த பால் நின்ற குறவின் மிசை ஏறி நிகழ்வது அறிய ஒளிந்து இருந்தான்.
அன்று திரு பால் நின்ற குருவின் திசை நிகழ்வது அறிந்து ஒளிந்து இருந்தார். ஒளிந்து பார்த்தார்.
இவர் என்ன பண்ணுறாரு, புள்ள மாடு மேய்க்கிற இடத்துக்கு போய் மரத்தின் பின்னாடி ஒளிஞ்சு நிற்கிறாரு.
பிரம்மச்சாரி
அன்பு புரியும் பிரம்மசாரிகளின் மூழ்கி அரணார்க்கு முன்பு போல மணல் கோயில் ஆக்கி முகை மென்மலர் கொய்து பின்பு வரும் ஆண்முளை பொழிப்பால் பெருகும் குடங்கள் பேணும் இடம் தன்பால் கொணர்ந்து தாபித்து பிறவும் வேண்டுவன சமைத்தார்.
ஆக்கி கொய்து உங்களை பால் குடத்துல பால் வேண்டுமென சமைத்தார். குடகுடமாக பால்
அவர் அப்படியே அந்த மாடுங்க வச்சா மாட்டு மடியாண்டை வச்சா பாட்டுக்கு பால் ரொம்புது.
பால் தானாக போகுது.
இவர் எட்டுன்னு வந்து ஊத்துறாரு, அபிஷேகம் பண்ணுறாரு.
அந்த அந்த மணல் கட்டி
நின்ற விதியின் விளையாட்டால் நிறைந்த அரும் பூசணைகள் பூசனை தொடங்கி ஒன்றும் உள்ளத்து உண்மையினால் உடைய நாதன் திருமுடிமேல் மன்றல் விரவும் திருப்பள்ளி தாமம் சாத்தி மஞ்சனமா தீம்பால் குடங்கள் எடுத்து நயப்பு உற்று ஆட்டுதலும் பரவ மேல்மேல் எழும் பரிவும் பழைய பான்மை மிகும் பண்பும் விரவ மேதக்கவர் பால் மேவும் பெருமை வெளிப்பான் அரவம் மேவும் சடைமுடியார் அருளாம் என்ன அறிவு அழிந்து குரவ மேவு முதுமறையோன் கோபம் மேவும்படி கண்டான்.
நேற்று விரவமே தக்கவர் பால் மிகவும் அறிவு அழிந்து படி கண்டார்.
கண்டபோதே விரைந்து இழிந்து கடிது சென்று கைத்தண்டு கொண்டு மகனார் திருமுதுகில் புடைத்து கொடிதாம் மொழி கூற தொண்டு புரியும் சிறிய பெரும் தோன்றலார் தம் பெருமான் மேல் மண்டு காதல் அர்ச்சனையின் வைத்தார் மற்ற ஒன்று அறிந்திலரால்.
கைத்தண்டு கொண்டு திருமுதுகில் புடைத்து தோன்றலாம் தம் பெருமான் கண்டு ஒன்று அறிந்தார். அவர் அடிக்கிறார்.
அது வாழ்ந்த ஆராய்ச்சி
மேலாம் பெரியோர் பலகாலும் வெகுண்டோன் அடிக்க வேறு உணரா பாலார் திருமஞ்சனம் ஆட்டும் பணியில் உயராது கண்டு மாலா மறையோன் மிக செய்து வைத்து திருமஞ்சனம் குடப்பால் காலால் இடறி சிந்தினான் கையால் கடமைத்தலை நின்றான்.
கொண்டு வைத்த திருமஞ்சனம் குடப்பால் சிந்தினான் கையால்
இவர் ஒளிஞ்சிருந்து அவங்க அப்பா பார்த்தாரு இல்லையா எச்சதத்தை, அங்கேருந்து இந்த பாலெல்லாம் எடுத்து மணலில் இப்படி ஊத்துறானே, குடம் குடமாக ஊத்துறானே அப்படின்னு சொல்லிட்டு ஓடியாந்து
அந்த லிங்கத்துக்குமா லிங்கத்துக்கு அபிஷேகம் பண்ணுறது அடிக்கிறாரு தடியால்.
கொம்பு எடுத்து போட்டு முதுகில் அடிக்கிறார்.
இவன் பாட்டுன்னு பூஜை பண்ணி இருக்கிறார்.
அவர் அதை பற்றி கவலையப்படல. அவனுக்கு தெரிஞ்சது மண்ணில் ஊத்துறான்னு. அவர் சிவபெருமானுக்கு லிங்கத்தை அமைச்சு சிவபெருமானுக்கு அபிஷேகம் பண்ணுறேன்னுட்டு அவர் பூஜை பண்ணிக்கினே இருக்கிறார். அவர் இதை அடிக்கிறத ஒன்றும் சட்டையே பண்ணிக்கல. இப்போ அடிச்சுக்கினே இருக்கிறோம், நம்ம மதிக்க மாட்டுறானேன்னு சொல்லிட்டு அந்த குடம் பாலை, குடத்து பாலை காலால் எட்டி வச்சிடுறார்.
குடம்பாலை எடுத்து
எட்டி வச்ச உடனே சிந்தும் பொழுதில் அது நோக்கும் சிறுவர் இறையில் தீயோனை தந்தை எனவே அறிந்து அவன் தன் தாள்கள் சிந்தும் தகுதியினால் முந்தை மருங்கு கிடந்த கோல் எடுத்தார்க்கு அதுவே முறைமையினால் வந்து மழுவாயிட எறிந்தார் மண்மேல் விழுந்தான் மறையோனும்.
தோல் எடுத்தார். அதுவே முறைமையினால் வந்து
அங்கே இருந்த கொம்பை எடுத்தான்.
எடுத்தார்.
நம்ம அபிஷேகம் பண்ணுற சிவனுக்கு அபிஷேகம் பண்ணுற பாலை நம்ம அப்பாவாக இருந்தால் கூட என்ன சிவபூஜையே நிந்தனை இது மாதிரி பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்த கொம்பை எடுத்தார்.
கண்ணுக்கு
இந்த கொம்பு மழுவாக மாறணும்னு சொல்லிட்டு அவர் கால் மேலே போட்டார்.
கட்டுறாரு.
கால் ரெண்டாக துண்டாக போச்சு. அவர் போய் கீழே விழுந்துட்டார்.
அவர் வந்துட்டார். அவ்வளோதான்,
விழுந்த உடனே எரிந்து அதுவே அர்ச்சனையில் இடையூறு அகற்றும் படையாக மறிந்த தாதை இருதாலும் துணிந்த மைந்தர் பூசணையில் அறிந்து இடையூறு அகற்றினராய் முன்போல் அர்ச்சித்திட புகழும் செறிந்த சடைநீள் முடியாரும் தேவியொடும் விடையேறி பூதகணங்கள் புடைசூழ புராண முனிவர்
மூச்சாயிட்டார். தேவனுடனே விடையேறினார். அவரை காட்சி கொடுக்குறாப்பா. முந்தேலீர் வேத மொழிகள்
புத்தெளிர் வேத மொழிகள் எடுத்து ஏத்த விமலமூர்த்தி திருவுள்ளம் காதல் கூற வெளிப்படலும் கண்டு தொழுது மனம் கழித்து பாத மலர்கள் மேல் விழுந்தார்.
விமலமூர்த்தி திருவுள்ளம் கூற வெளிப்படலம் மனம் மகிழ்ந்து பாதமலர் என்றார். பத்தி முதிர்ந்து பாலகனார்.
பக்தி முதிர்ந்து பாலகனார். அழு போட்டு அவர் பாட்டுக்கு பழையபடி பூஜை பண்ணுறார்.
பூஜை பண்ணாரு.
இதை பார்த்த உடனே சிவபெருமானுக்கும் அம்பாளுக்கும் என்ன ஒரு பக்தி, பெத்த அப்பனையே வெட்டி போட்டான், வெட்டி போட்டு அவன் பாட்டுக்கு பூஜை பண்ணுறானேன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் ரிஷப வாகனத்தில் வந்து தேவர்கள்லாம் மலர் மாதிரி பொழிய காட்சி கொடுக்குறாங்க.
வந்துட்டாங்க. ரிபட வாகனத்துல வந்துட்டாங்க. வராங்க. தேவரெல்லாம் போய் பூ மாதிரி கொடுக்குறது. பூதகணங்களோட வர்றாரு.
காட்சி கொடுத்து தொடுத்த இதழி சூழ் சடையார் துணைத்தாள் நிழல் கீழ் விழுந்தவரை எடுத்து நோக்கி நம் பொருட்டால் ஈன்ற தாதை விழ எறிந்தாய் அடுத்த தாதை இனி உனக்கு நாம் என்று அருள் செய்து அனைத்து அருளி மடுத்த கருணையினால் தடவி உச்சி மோந்து மகிழ்ந்து அருள.
உனக்கு நானே உனக்கு அப்பா அவரை கட்டி பிடிச்சி பண்ணிட்ட, அவரு பார்த்து இறந்துட்டார்.
எப்பா நீ பெத்த தகப்பனையே நீ பண்ணி இது போல பண்ணிட்ட, இனிமே நான் தாம்பா உனக்கு அப்பா அப்படின்னு சொல்லி அவரை ஆற தழுவி உச்சி முகந்து அப்படி அருள்பாலிக்கிறாரு. செங்கன் விடையார் திரு மலர்க்கை தீண்ட பெற்ற சிறுவனார் அங்கன் மாயை யாக்கையின் மேல் அளவின்றி உயர்ந்த சிவமாயாய் பொங்கி எழுந்த திரு அருளின் மூழ்கி பூமேல் அயன் முதலாம் துங்க அமரர் துதி செய்ய சூழ்ந்த ஒளியால் தோன்றினார்.
முத்தம் கொடுக்குறார். சிவமாய்
அண்டர் பிரானும் தொண்டர் தமக்கு அதிபன் ஆக்கிய அனைத்தும் நாம் உண்ட களமும் உடுப்பனவும் சூடுவனவும் உனக்காக சண்டீசனும் ஆம் பதம் தந்தோம் என்று.
எல்லாம் உனக்கு தான். சண்டீசன
அப்பா எவ்வளோ ஒரு என் மேலே அன்பு வச்சிருக்க, இனி உனக்கு நான் எனக்குன்னு வைக்கிற எல்லாமே அண்டர் பிரானும் தொண்டர் தமக்கு அதிபனாக்கி, இந்த தொண்டருக்கே அதிபன் ஆக்கிடுறேன்.
அதனால அவங்க உனக்கு தான் தொண்டத்துக்கே தொண்டருக்கு அதிபராக்கிட்டார்.
அதிபன் ஆக்கி அனைத்தும் நாம் உண்ட களமும் உடுப்பனவும் சூடுவனமும் எனக்கு கொடுக்கறது பாடு உணவு எல்லாம் உடை எல்லாமே உனக்கு தான் அப்படின்னு சண்டீசனும் ஆம் பதம் தந்தோம் என்று அங்கு அவர் பொன் தட முடிக்கு துண்ட மதிசேர் சடை கொன்றை மாலை சூட்டினார்.
அடியாருக்கு உடம்பு உடை உடை சந்தனம் பூத்திட்டு அங்கு அவர் பொன் தட துண்ட மதி தடை கொண்ட அவரே கொண்ட மாலை அதுலேருந்து எடுத்து அவர்
எடுத்து ஆரம்பிச்சிட்டார். என் மாலையெல்லாம் உனக்கு தானே அப்படின்னு சொல்லி போடுறாரு, மாலையை போடுறாரு.
முதல் இது
ஆகையினாலே தான் இன்றைக்கும் பல தலங்களில் பண்ணுவாங்க.
சண்டீஸ்வரர்
சிவபெருமானுக்கு படைச்சதெல்லாம் எடுத்துகிட்டு போய் சண்டீஸ்வரனுக்கு சாத்துவாங்க. அது மாதிரி எல்லாம் அவருக்கு தான். சாப்பிட்டது பூரா அவருக்கு தானே. அதனால தான் நம்ம அவருடைய உத்தரவு இல்லாமல் நான் எதுவும் எடுத்துகிட்டு போகலப்பா, கோவம் வந்துடும். அதனால தான் சண்டீஸ்வரனாண்ட போய் என் கையில் ஒன்றும் இல்லை, நான் இங்கேருந்து கோயிலில் எதுவும் நான் எடுத்துக்கிட்டு போகல.
கையை காமிக்குது, கையை திறந்து காமிக்கணும், தட்டெல்லாம் கூடாது.
போய் தெரியாமல் சண்டீஸ்வரர்கிட்ட போய் சிட்டிக்கை போடுவாங்க, கை தட்டுவாங்க, கிடையாது. அவர் பூஜையில் ஈடுபட்டிருக்காரு. நான் உன் கோயிலேருந்து நான் எதுவும் எடுத்துகிட்டு போகலப்பா, உங்கள் அப்பா கொடுத்ததெல்லாம் உங்ககிட்ட தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கையை காமிச்சிட்டு வரணும்.
கையை காமிக்கணும்.
அதை சொல்கிறாரு. அவருடைய உத்தரவு இல்லாமல் நம்ம எதையும் கொண்டுகிட்டு வர முடியாது. சிவபெருமானுக்கு கொடுத்தது பூரா சண்டீஸ்வரருக்கு தான்.
சண்டீஸ்வரர் நாலு பாட்டு இருக்குது, அது வேறமா
சுந்தரமூர்த்தி சுவாமிகள் துதி. நேசம் நிறைந்த உள்ளத்தால் நிறைந்த மணிகண்டத்து ஈசன் அடியார் பெருமையினை எல்லா உயிரும் தொழ எடுத்து தேசம் உய்ய திருத்தொண்டர் தொகை முன் பணித்த திருவாளன் வாசமலர் மென்கழல் வணங்க வந்த பிறப்பை வணங்குவாம் மும்மையால் உலகாண்ட சருக்கம் முற்றிற்று.
வணங்குவோம்.
இந்த சுந்தரமூர்த்தி நாயனார் இல்லைன்னா நம்மளுக்கு இந்த திருத்தொண்டர் தொகை இல்லைன்னா நம்மளால் இந்த வரலாறெல்லாம் சேக்கிழார் கொடுத்துருக்க முடியாது.
யாருடைய திருத்தொண்டர் தொகை கொடுத்தார்ல, அதான் அது இல்லைன்னு சொல்லிட்டு சேக்கிழார் சொல்றாரு.
அவருக்கு நன்றி சொல்கிறாரு.
ஞாலமறிய பிழை புரிந்து நம்பர் அருளாயோன் நான் மறையின் சீலம் திகழ் செய் ஞாலூர் பிள்ளையார் தம் திருக்கையில் கோலமழுவால் எருண்டு குற்றம் நீங்கி சுற்றமுடன் மூல முதல்வர் சிவலோகம் எய்த பெற்றான் முதுமறையோன். அந்த சண்டிகேஸ்வருடைய அப்பாவும் அந்த மழுவால் அடிப்பட்ட வெட்டப்பட்டார் இல்லையா, அதனால அவருக்கும் புண்ணியமாகி போச்சு. பாவம் செஞ்சாலும் நல்ல பிள்ளைய கொடுத்தாரு இல்லையா, மழுவால் வேற வெட்டுப்பட்டாரா, அதனால் அவரும் கைலாயம் போயிட்டார்.
சிவன் ஆயிட்டார்ல, அதனால சொர்க்கத்துக்கு
வந்து மிகை செய் தாதை தாள் மழுவால் துணித்த மறை சிறுவர் அந்த உடம்பு தன்னுடனே அரணார் மகனார் ஆயினார்.
ஆர் மகனார் ஆயினார்.
இந்நிலைமை அறிந்தாரார்
நிலைமை அறிந்தார்
ஈரிலாதார் நம் தமக்கு அன்பு தந்த அடியார் செய்தனவே தவமாம் அன்றோ சாற்றும் கால் அப்படின்னு.
ஈரிலாதார் தமக்கு அன்பு தந்த அடியார் செய்தனவே தமாம் அன்றோ சாற்று.
அடியார்களுக்கு தான் எந்த பூஜை பண்ணுறவங்களையோ எதுவோ நிந்திக்கக்கூடாது, நம்ம எதுவும் தடை சொல்லக்கூடாதுன்றது. சிவ பூஜையில் ஏதாவது குற்றம் நேர்ந்ததுன்னா சிவபெருமானுக்கு பயங்கர கோபம் வந்துடும். படைச்சு காத்தவர் அவருக்கே ஒன்று செய்யும்போது இந்த மாதிரி இடைஞ்சல் பண்ணுறாங்களேன்னு அவரால் தாங்க முடியாது. அதனால் எல்லாரும் உணரும்படி அப்பாவாகவே இருந்தாலும் செய்தது தப்புன்னு சொல்லி எடுத்து கொஞ்சமும் பார்க்காம பெற்றார்.
அதனால்தான் அவர் சொல்கிறார்.
சண்டேச நாயனாராக ஆயிட்டார். ஆகையினால இந்த வரலாறை கேட்ட அனைவருக்கும் இந்த வரலாறு மூலம் உங்களுக்கு இந்த பெரிய கதை இதை சொல்லியும் கதை சுருக்கத்தையும் சொல்ல முடியாதுன்னு தான் பாடல் படிக்கும்போதே சொல்லிட்டேன்.
அவருக்கும் சர்வேஸ்வரர்
இப்போ இருந்தாலும் அந்த படித்ததெல்லாம் ஒரு குறிப்பாக கொஞ்சோண்டு சொல்கிறேன். எச்சதத்தனும் பவித்திரைன்ற அந்த அம்மாவுக்கும் மகனாக பிறக்கிறாரு. விசார சருமனார்ன்ற மகன் பிறக்கிறாரு. அவர் பிறந்து அறிவுலையும் திறமையிலையும் படிக்கிறதுலையும் அவ்வளோ ஒரு ஞானத்தை பெற்று இருக்கிறாரு. முன்ஜென்ம புண்ணியத்தினுடைய பலனாக அந்த குழந்தை ஓமம் வளர்த்துறது, இந்த மாதிரியான வேதங்கள்லாம் பண்ணுறதுக்கு தேவை ஆலங்குச்சி இதெல்லாம் அவன் ஓமம் வளர்த்துறதுக்கு பொறுக்கின்னு வந்து கொடுப்பாரு.
அவர் நல்லா பையன்
நல்ல வேதமெல்லாம் படித்து நல்ல ஒரு அறிவாக இருக்குது புள்ள.
படித்து தெரிஞ்சுட்டாரு.
சரி, நம்ம இப்படியே சும்மா இருந்தால் எப்படின்னா பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு சிவபூஜை பண்ணுறாரு. விளையாட்டாக எல்லாமே விளையாட்டாக பண்ணிக்கினே வர்றாரு. அது மாதிரி விளையாடின்னு பண்ணின்னு இருக்கும்போது ஒரு நாள் மாடு மேய்க்கிறவனை பார்க்குறாரு. மாடு மேய்க்கிறவன் மாடு முட்டை வர்றது கொம்பால் அடிக்க போன உடனே இவருக்கு கோவம் அடிச்சிடறான். அடிச்சிட்ட உடனே இவருக்கு கோவம் வந்துடுது. இந்த மாதிரி சிவபெருமானுக்கு பஞ்ச கவித்தியம் கொடுக்குற பால், தயிர், கோமியம், சாணம், சாணத்தை எரிச்சா விபூதி, இப்படி எல்லாம் கொடுக்குற ஒரு கோமாதாவை நீங்கள் இப்படி அடிக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு, இனிமேல் நீங்கள் மாடு மேய்க்க வேணாம், நானே மேய்க்கிறேன்னு சொல்லி மாடு மேய்க்கிறாரு.
பசுமாடு பெருமையை யாரும் படித்தவர்கள் எடுத்தாங்க.
இவர் மேய்க்க ஆரம்பித்த உடனே நல்ல பசுக்கள் கொழுத்து வளர்ந்து தானாகவே மடி பெருத்து பாலை ஊற்றுது. அப்போ அந்த எடையை என்ன பண்ணுறான், போய் ஒளிஞ்சிருந்துன்னு டெய்லி பார்க்குறான். இவனையே இது பண்ணின்னு வரான். எப்படி இவன் மேய்க்கிறதுக்கு பால் மட்டும் இப்படி கறக்குதே, இப்படி என்ன பண்ணுறான் ஏது பண்ணுறான் இப்படி பண்ணிக்கினே வரும்போது இவர் மாடு மேய்ச்ச நேரம் போக நல்லா மணலில் அத்தி மரத்து நிழலில் மணலில் லிங்கம் பண்ணி அதுக்கு பால் அபிஷேகம் பண்ணுறாரு. குடம் குடமாக பால் தான் சுரக்குதே, குடத்தை எடுத்து போய் வச்சு அது பாட்டு கை பிடிச்சி கறக்கணுன்ற அவசியம் இல்லை, ஊற்றுது. அதை எடுத்து மணலில் இருக்கிற லிங்கத்துக்கு தினம் மணலில் லிங்கம் பண்ணுறதும் இந்த அபிஷேகம் பண்ணுறதும் இது இந்த இடையும் பார்த்துட்டு போய் ஊர் மக்களாண்ட உங்கள் மாடு வீட்டுக்கு கறக்க வேண்டிய பாலெல்லாம் இப்படி வீணாக்குறான் அப்படின்னு சொன்னோடனே அவங்க அப்பாவை கூப்பிட்டு கண்டிக்கிறாங்க ஊர் மக்கள். நான் போய் பார்க்குறேன்னு சொல்லிட்டு அவர் ஒளிஞ்சிருந்து பார்த்து புள்ள இந்த மாதிரி பாலை எடுத்து மண்ணில் ஊற்றுறானேன்னு சொல்லிட்டு அவருக்கு மண்ணாக தெரியுது, இவர் லிங்கத்தில் பூஜை பண்ணுறாருன்றது இவருடைய அருமை. இவர் பண்ணிக்கினே இருக்கும்போது இவர் போய் கொம்பு எடுத்து அடிக்கிறார், ஏன்டா பாலெல்லாம் மண்ணில் ஊற்றுற அப்படின்னுட்டு. அவர் அதை பற்றி கவலையே படல, நம்மளை தானே அடிக்கிறாருன்னு. அப்போ கோவம் வந்து இவர் பால் குடத்தை எட்டி வச்சிடறாரு. பால் குடத்தை எட்டி வச்சோடனே அங்கே இருக்கிற கொம்பு எடுத்து இது மழுவாகட்டும், மழுனா அது சிவபெருமான் கையிலையும் பரசுராமர் கையிலையும் இருக்கும், கோடாலி மாதிரி இருக்கும், மழுவாகட்டும்னு சொல்லிட்டு சொன்ன உடனே அவருடைய தவ வலிமையினால் அது மழுவாயிடுது.
போட
அப்படியே காலை வெட்டிடுறாரு. பழையபடி பூஜை பண்ணுறாரு. பண்ணின்னு இருக்கும்போது சிவபெருமானுக்கும் அம்மாவுக்கும் சந்தோஷம் பெருகிடுது. பெத்த தகப்பனையே வெட்டிட்டு அவர் பாட்டுக்கு பூஜை பண்ணுறாரு, எவ்வளோ ஒரு பக்தி அப்படின்னு சொல்லிட்டு வந்து ரெண்டு பேரும் காட்சி கொடுத்து, பெத்த தன் உன்னை உங்கள் அப்பனையே நீ இது போல் பண்ணிட்ட, இனிமேல் நான் தான் உனக்கு அப்பா அப்படின்னு சொல்லிட்டு, தாய் தகப்பன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் இனிமேல் எனக்கு கொடுக்குற எல்லா பூசணையும் உனக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கழுத்தில் போட்டிருக்கிற கொன்றை மாலையை அவருக்கு போட்டு, நீ தான் இனிமேல் எல்லாத்துக்கும் அடியார்களுக்கெல்லாம் தலைமை தாங்கணும் அப்படின்னு சொல்லி கொடுக்குறாரு.
கட்டி பிடிச்சி முத்தம் மாலை போடுற கொன்ற மாலை நீ தான் தலைமை.
இந்த அருமையான சண்டேச நாயனாருடைய வரலாறு உங்களுக்கு எளிமையான முறையில் எழுத படிக்க தெரியாதவங்களுக்கும் போய் சேரணும்னு இந்த தொண்டு செய்கிற. இதை கேட்டு அனைவரும் நல்ல ஆதரவு கொடுங்க. சேக்கிழ எம்பெருமான் திருவடிகளே சரணம்.
திருவடிகளே சரணம்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாயம்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
நடக்கும் எங்கும் இறை அருள் பெருகட்டும்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.